Hi friends, welcome to my channel. Last time சொல்லியிருந்தேன் முக்கியமான பர்சனை பார்க்க போயிருந்தோம் அப்படின்னு. அந்த பர்சன் யாருன்னா நீங்கள் தமிழ்லேயே பார்த்துருப்பீங்க. எஸ், திருமலை குமாரசுவாமி திருக்கோயில், தென்காசி. ஆமாம், வேறு யாரும் இல்லை, நம்மளோட முருகர், எங்களோட முருகர், உங்களோட முருகர், அவங்கள தான். ஆக்சுவலாக நாங்கள் இந்த வீடியோ எடுத்து ஒன் வீக் ஆயிடுச்சு. எடிட் பண்ண டைம் கிடைக்கல. இன்னொன்று, நான் வந்து புதுசாக வேலைக்கு ஜாயின் பண்ணியிருந்தனால எனக்கு டைம் பத்தலை. ஸோ அதனால் எடிட் பண்ண முடியல. இந்த வீடியோ வந்து ஒரு பெரிய video. So part one, part two, part த்ரீன்னு பார்ட் பார்ட்டாக வரும். இது வந்து பார்ட் ஒன் வீடியோ. ஸோ இதில் வந்து நாங்கள் எப்போ கிளம்புனோம், எப்படி கோயிலுக்கு போனோம், என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் வரும். நாங்கள் வந்து கிளம்புன டைம் வந்து ஆஃப்டர்நூன் ஆர் ஈவினிங் ரெண்டு டைமுக்கும் நடுவில் தான். ஒரு த்ரீ தேர்ட்டி போல் ப பக்கம் கிளம்பியிருந்தோம். கிளம்பி நேராக பைக்கில் தான் பைக்கில் ட்ராவல் பண்ணி போயிருந்தோம். ரொம்ப ரொம்ப ஸ்லோவாக போயிட்டு ஸ்லோவாக வந்தோம். ஏன்னா மழை, அஃப்கோர்ஸ் மழையில் வந்து ரொம்ப ஸ்பீடாக போக முடியல. அதனால் மெதுவாக போயிட்டு மெதுவாக வந்தோம். ரொம்ப பேசி இது பண்ண விரும்பலை. வீடியோ பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் தெரியும் உங்கள் கோயில் எங்கே இருக்குது. சப்போஸ் நாங்கள் போகிற பாதை ஃபுல்லாமே வீடியோ எடுத்திருப்போம். உங்களுக்கு ஏரியாவும் இந்த மாதிரி டைப்பில் தான் போகணும் அப்படிங்கிற மாதிரி தெரியும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் இல்லைன்னா உங்களோட இன்ஃபர்மேஷன் எதுனாலும் சொல்லுங்கள். இல்லை வாய்ஸ் ஓவர் கொடுத்து வீடியோ போடலாமா, இல்லை பரவாயில்ல எங்களுக்கு வந்து வீடியோ மட்டும் போதும், நீ பேசாத, என் தங்கச்சி சொல்லுவா என்னைய, தயவு செஞ்சு நீ வீடியோவில் பேசாத, வீடியோ கூட நல்லாயிருக்கு, நீ பேசுகிறத கேட்க முடியல, வளர்ற அப்படின்னு சொல்லிட்டு ஒன் டைம் சொல்லியிருந்தா, அதனால் கேட்குறேன். வேறு என்ன, அவ்வளோதான். வீடியோ பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள். முடிஞ்சால் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. அதுக்கப்புறம் என்னது, நெக்ஸ்ட் வீடியோ வரும், ஒரு ரெண்டு நாள் கேப்பில் வரும். பார்த்துட்டு கோயில் எப்படி இருக்குது, உங்களுக்கு எப்படி வைப்ரேட் ஆச்சு அப்படிங்கிறத கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அப்புறம் நீங்களும் முடிஞ்சால் அந்த கோயிலுக்கு ஒன் டைம் போயிட்டு வாங்க. ரொம்ப அமைதியான இடம், போக வேண்டிய இடம். எல்லாரையும் கூப்பிட்டு போங்க. நாங்களும் இன்னொரு வாட்டி போவோம், இன்னமும் அடிக்கடி போவோம், இன்னொரு வாட்டி போவோம். அதுவும் எங்கள் ஃபேமிலியோடு போவோம். வீடியோ பாருங்கள். Thank you.
நடு.
ஏ, வண்டியா? கார் வருது.
போமா.
அதுல சாமி கும்பிட நிக்கேன்.
எடுத்துருங்க, வாங்க ஒரு நிமிஷம் தம்பி.
ஆ.
மியூசிக்கோட எடுத்துட்டீங்க.
என்ன?
மியூசிக்கோட எடுத்துட்டீங்க.
மியூசிக்கோட வந்திருக்கோ?
ஸ்டில்லாக எடுத்துருங்க.
அப்படியா? நான் மியூசிக்கோட தான் எடுக்க வச்சிருக்கேன் போல நினைச்சேன்.
இதை மட்டும் எடுத்துருங்க.
ஆ, சூர்யா, சூர்யா.
ஃபைனலி சாமி கும்பிட்டு முடிச்சிட்டோம். கோயிலுக்குள்ளே ஃபோன் அலோட் கிடையாது. ஸோ சாமி கும்பிட்டு வெளியில் வந்து நிறைய இடம் இருந்துச்சு, அதையும் பார்த்தோம். அது எல்லாமே பார்ட் டூவில் வரும். Wait and watch. Thank.